ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா ஒரு evening to night routine vlog தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வெள்ளிக்கிழமைக்கு சாயங்காலம் வந்து எடுத்ததும் வழக்கம் போல் பசங்களை வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு டியூஷனில் ட்ராப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்ததுமே ஈவினிங் வெள்ளிக்கிழமை வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பெரும்பாலும் செவ்வாய் வெள்ளிக்கிழமை விரத நாட்களுக்கான வேலைகள் வந்து முதல் நாளே முடித்து வச்சிருவேன். எப்போதும் போல் அதை பண்ணியாச்சு. இப்போ ஈவினிங் சும்மா வந்து வெளியில் வராண்டா பெருக்கி தள்ளிட்டு கோலம் போட்டுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு வந்து போகணும். கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நைட்டு டிஃபன் வேலையை வந்து பண்ணணுங்கிறனால மேக்ஸிமம் மேலே துணி காய வச்சிருந்தால அப்படியே மடிச்சுட்டு போயிடுவேன். டைம் இருந்தால் வெளியில் கிளம்புற வேலை இருக்கிறனால இன்றைக்கி மடிக்கிறதுக்கு டைம் இல்லை. அப்படியே துணி எடுத்துகிட்டு வந்து உள்ள ரூமில் போட்டு விட்டுட்டு சாமிக்கு வந்து பூ வச்சிட்டு இருந்தேன். இதில் ஒரு சின்ன டிப் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். காலையில் வந்து சாமந்தி பூ வாங்கிட்டு வந்தது கோயிலுக்கு கட்டினது போக மீதி அதை கட்டும் போதே அந்த காம்பில் உடஞ்சி விழும் இல்லைங்களா, அந்த காம்பு இல்லாத பூவெல்லாம் வந்து தனியாகவே எடுத்து வச்சுருப்பேன். அது வந்து சுவாமி படங்களுக்கு சில படங்களுக்கு வந்து வைக்கும் போது கீழே விழுந்துகிட்டே இருக்கும். அந்த கீழே விழாமல் இருக்கிறதுக்கு இப்போ நம்ம வத்தியெல்லாம் ஏற்றுவோம் இல்லைங்களா, அந்த ஸ்டிக்கு லாஸ்ட்டாக அந்த இருக்கும் இல்லைங்களா, அதை தூக்கி போடாமல் எடுத்து வச்சுட்டு வருவேன். அந்த காம்பு இல்லாத பூவுக்கு அந்த ஸ்டிக்கை வந்து அதில் வந்து சொருவி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு சாமி படங்களுக்கு பூ வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஒரு சின்ன டிப்பு தான், ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். சாமி படங்களுக்கு வந்து பூ வைக்கும்போது அந்த பூ கீழே விழாமல் இருக்கிறதுக்கு அதுமாரி காம்பு இல்லாத பூலாம் எப்படி வைக்கலாங்கிறதுக்குன்னு தனியாகவே ஒரு வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது இன்னமும் வந்து வியூஸ் வந்துட்டு தான் இருக்குது. அதில் இன்னும் நிறைய டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கிறேன். நான் அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலலாம் கண்டிப்பாக நான் வந்து சாம்பிராணி போட்டு விட்டுடுவேன். அது இல்லாமல் விசேஷ நாட்கள்லையும் கண்டிப்பாக சாம்பிராணி போட்டு வி விடுவேன். எதுக்காக அந்த சாம்பிராணியை நம்ம போடுறோன்னா, நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே வீடு ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து இருந்துகிட்ருக்கும். அது இல்லாமல் எந்த ஒரு நெகட்டிவும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வராது. வீடு நல்ல ஒரு வாசனையாக வந்து இருக்கும். இதை நான் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வாரத்தில் எத்தனை தடவை தான் வந்து கோயிலுக்கு போவீங்க, எந்தெந்த கோயில் போகிறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வந்து நான் சொல்கிறேன், வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கெலாம் வந்து கோயிலுக்கு வந்து போயிடுவோம். செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி முருகனுக்கு, வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயாரும் பெருமாள் பார்க்குறதுக்காக மகாபலிபுரம் வந்து போகுவோம். ஞாயிற்றுக்கிழமை எப்போதுமே நவகிரகங்களுக்கு வந்து விளக்கு வந்து போடுவோம். இடையில மற்றபடி இந்த கிருத்திகை, சஷ்டி, அதுக்கப்புறம் தேய்பிறை அஷ்டமி, பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி இதெல்லாம் வந்து அவங்க சீக்கிரமாக ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அன்றைக்கி வந்து போயிடுவோம்.
பூ மட்டும் தான் காலையில் வந்து கட்டி வச்சுருந்தேன். தேங்காய் பழம்லாம் வந்து இப்போ தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆஃபீஸில் அவங்களுக்கு ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து இன்றைக்கி ப்ரௌனி கொடுத்துருந்தாங்க. அதை சாப்பிடாம வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க பசங்கள்கிட்ட கொடுக்கலான்ட்டு. அது கோயிலுக்கு போகும்போதே பசங்களை வந்து பிக்கப் பண்ணிவிட்டு அப்படி தான் வந்து கோயிலுக்கு போகணும். பசங்களுக்கு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு பழமும் வந்து கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் போயிட்டு வர வரைக்கும் கொஞ்சம் பசி தாங்கும். அவங்க ரெடி ஆகிட்டு இருக்கிற கேப்பில் அவங்களுக்கு டீ போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் அர்ச்சனைக்கெல்லாம் வந்து எடுத்து வச்சிட்ருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பதியிலேருந்து வந்த லட்டு. சாதனோட டியூஷன் மேம் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து திருப்பதி போயிட்டு வருவாங்க. இப்போ போயிட்டு வந்தாலும் நான் போகிற டைமில் அங்கே பிரசாதம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. இன்றைக்கி வந்து பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்புறம் சாப்பிட்டுட்டு உடனே வந்து கிளம்பியாச்சு. டைம் ஆகிடுச்சுங்கிறதுனால அப்படியே பசங்களை கூட்டிகிட்டு நேராக கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு இந்தமாரி கோயிலெல்லாம் வெளியில் போகும்போதும் யார் வீடியோ எடுப்பாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சாதனா வெற்றிக்குட்டி ரெண்டு பேரும் பெரும்பாலும் எடுப்பாங்க. சாதனாப்பா எப்பயாவது ஒரு தடவை எடுப்பாங்க. ஆனால் சாதனாவும் அவங்களும் வந்து எடுக்கிற வீடியோஸ் கண்டிப்பாக வந்து அந்த பத்து செகண்டுக்கு மேலே வந்து எடுக்கவே மாட்டாங்க. எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு பொறுமையும் கிடையாது. மேக்ஸிமம் அவங்களை எடுக்க சொல்கிறது கிடையாது. எப்போவாதான் வந்து இவங்க மூணு பேரையும் வந்து மாற்றி மாற்றி கொஞ்சம் வீடியோ எடுக்க சொல்லுவேன். அதுக்கே அவங்கெல்லாம் ரொம்ப கொஞ்சம் பிகு பண்ணிப்பாங்க. மற்றபடி நான் ட்ரைபேடு வச்சுருக்கேன். ட்ரைபேடில் வச்சு தான் வந்து வீடியோஸ் வந்து எடுக்கிறேன். சில சமயம் வந்து ட்ரைபேடும் வந்து வச்சு வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா அப்படியே கையிலேயே வீடியோ ஃபோன் வச்சுக்கிட்டே வந்து வீடியோ எடுத்துறது. அந்த வீடியோஸ்லாம் ரொம்ப கொஞ்சம் ஷேக் ஆகிட்டு தான் இருக்கும். என்னுடைய யூடியூபுக்கு வீடியோ நான் இப்படி தான் வந்து எடுக்கிறேன். வீட்டுக்கு வந்ததுமே பசங்க வந்து ஹோம்ஒர்க் வேலையெல்லாம் முடிச்சிட்ருக்கும் போது நான் டிஃபன் வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து கிச்சன் ஒர்க் எதுவுமே நான் வந்து காமிக்கல. பசங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீசெண்டாக நான் அகல் விளக்கு வாங்கும்போது இந்த குட்டி குட்டி பானை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்களே, அது வாங்கிட்டு வந்து ரொம்ப நாள் அப்படியே தான் இருந்தது. அதுக்கு இப்போ தான் வந்து எங்களுக்கு நேரம் கிடச்சிருக்கு அதுக்கு பெயிண்டிங்லாம் பண்ணி டெக்கரேட் பண்ணுறதுக்கு.
ஆ விடு. ஆமாம்மா, அந்த கலர் அடித்தா கூட நல்லா தான்டா இருந்திருக்கும்.
எது எது?
பிளாக் அடிச்சா கூட நல்லா இருக்கும்.
அந்த கலரை நியான் கிரீன் அடிச்சு அடிச்சிருந்தா கூட சூப்பராக இருந்திருக்கும். இன்னொரு பிளாக் கலரு அடிச்சு வச்சிருக்கியா பாட்டுக்கு? சரி, அது பத்திரமா வை, உடச்சிடாத வெற்றி.
அம்மா, எனக்கு ஒரே ஒரு பானை வேணும்.
நாலு தாண்டா இருந்தது.
ஆ ஆ எனக்கு ஒரு ஐடியா.
ஆ என்ன?
இந்த பானைக்கு வந்து அந்த டிசைன் கொடுத்துட்டு இது மேல ஒரு மாதிரி அந்த பேர்ல் ஒயிட் உள்ளன் த்ரெட் வச்சுட்டு அந்த பானை பொங்கல் வழியிற மாதிரி ஷோகேஸ்க்கு வைக்கலாம்.
ம் பண்ணு, உனக்கு என்ன ஐடியா இருக்குதோ பண்ணு. நான் வந்து ஒரு இதுக்கு மேம், ஏ அது வண்டியில் இருந்தது எடுத்துகிட்டு வந்தோமா இல்லையாடா? அம்முக்குட்டி மேம் அந்த காலண்டர் பாக்ஸ் கொடுத்தாங்களே,
என்னது?
ஆஹா, தெரியாது.
வண்டியிலேயே இருக்கு.
எடுத்துட்டு வந்தீங்களா இல்லையான்னு தெரியல. எடுத்துட்டு வரல.
வண்டியில தான் எடுத்துகிட்டு வரல, வண்டியிலே தானே இருக்குது. சரி, அதேம்மா அது கட் பண்ணி பேனா ஸ்டாண்டு மாரி பண்ணலாம். நான் அதுக்காக தான் மேம்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தேன் நான். இன்னும் நாலு வச்சுருக்காங்களே,
இங்க இருக்கிற பேனா ஸ்டாண்டே என்ன பண்றது தெரியாம இப்ப என்ன பண்றது?
அது இருக்கட்டும் எனக்கு.
அம்மா, அக்கா ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போறேன்னு நீங்க போய் சொல்றீங்க.
ஆ
அது எனக்கு தான் வேணும்.
சரி, உனக்கு தான் உனக்கு தான்.
ஏய், இதை எடுத்துட்டு போறேன். நான் நாளைக்கு எடுத்துட்டு போறேன் அது.
எதுடா?
மேம் வந்து
ஆமாம், அது ஸ்கூலில் சாதனாக்கு கொடுத்ததில்ல, அவங்க எப்போ வேணாலும் கேட்பாங்க.
எனக்கு அது மேம் கொடுத்தது.
நீ அதில் பேனா ஸ்டாண்ட் பண்ணி அவன் வெற்றிக்கு கொடுத்துரு. அவனோட திங்ஸு, அவனோட பேனா பென்சில் அவன் அதில் வச்சுப்பான். தம்பி, நான் அதில் உனக்கு மிரர் ஒர்க் பண்ணித்தரேன், ஓகேவா?
ஹாய் ஓகே. அம்மா
வேணா அம்மா, இதுக்கு வேணா மிரர் ஒர்க் பண்றியா?
அதுக்கு ஒயிட்டுக்கு மிரர், பிளாக்குக்கு தான் மிரர் ஒர்க் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இல்ல, பிளாக்கு.
அப்ப கொஞ்சம் வெயிட் கொடு.
ஏய் ஏய்,
வாங்கணும்னா மிரர்.
அம்மா அம்மா இதுல இதுல
அதுல சேர்க்காத ஒயிட். அங்க பாருங்க, ஒயிட்லாம் சேர்க்கறான்.
ஆஹா தம்பி, ஃபுல்லாக எல்லாம் அடிச்சுட்டு காய வை, மீதி நாளைக்கு பா. வெற்றி, நான் சொல்ல மாதிரியே ப
இது மேல தானே அடிக்கணுமா?
தம்பி, நீ ரொம்ப அசிங்கம் பண்ணுற வெற்றி,
இல்லம்மா.
சொன்ன பேச்சு கேளு.
அப்படின்னா டாடி என் கூட பேசணும்.
டேடி
டாடி என் கூட பேசணும்.
பேசலையா?
பேசலையா?
ஏங்க டேடி, வெற்றிக்கிட்ட அவன்கிட்ட ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அவன் வச்சு பழம் விடுங்க, ஏன் கா விட்டுங்க? ஏங்க காதுலே விடல டேடி.
ஏர்பாட்ஸ்.
Airport is people.
AirPods போட்டிருக்க, போய் காதில் வச்சுட்டாரு ஏர்பாட்ஸு.
ஆமா, டெய்லிக்கா அப்படி.
ட்ரையாக அடிக்கிறியாமு?
லைட்டா இந்த மிரருக்கு டிசைன் பார்க்க போறேன் நான்.
மிரருக்கு டிசைன் பண்ணுறியா? இது இப்போ பொங் பார், பொங்கல் கிளீனிங் பண்ணுவேன், கண்ணாடி தொடச்சி வைக்கிறேன்.
பார்க்க போறேன்.
நீ அழகாக டிசைன் பண்ணு.
அம்மா இங்க பாத்தீங்க?
வேறு டிசைன் நல்லா கிராண்டாக இருக்க மாதிரி, இதுமாரி நல்லா பளிச்சுன்னு தெரிகிற மாரி அடி. என்ன த்ரீ டி கலர் மாதிரி அடி.
பார்க்க
என்ன
இரு இரு,
ஒரு போன.
வெற்றி வெற்றி
நான் பார்க்கணும் டிசைனு.
வெற்றி, உன் மேலே தான் அடிக்க போகுது வெற்றி.
நீ டிசைன் பார்த்து தரேன்.
அக்கா டிசைன் பார்த்துட்டு தருவா, வெயிட் பண்ணு.
உனக்கு அதுதானே பண்ணணும்னு ஆசையா இருக்கு.
அப்படின்னா எனக்கு அந்த கிரீன்
இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸில் அது க்ளீன் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறமா நீ அதில் அழகாக மிரர் இருக்கும். எப்போ லீவ் கிடைக்குதோ அப்போ பண்ணிவிடு. என்ன
ம் சண்டே மட்டும் தான் லீவு.
நல்
அதுக்கப்புறம்
வெற்றி
என்னதான் வேணும்? எனக்கு ஃபோன் வேணும்.
அம்மா, நான் டிசைன் பண்ணுமா ப்ளீஸ்.
சாதனா கொஞ்ச நேரம் அவன்கிட்ட கூட, அது காயிற வரைக்கும் கூட சாதனா.
அம்மா, இதுக்கா ப்ளீஸ்மா இந்த கலர்.
நான் என் ஃபோனை தரேன்டி
ஆஹா, எனக்கு அந்த ஃபோனு தான் வேணும். ரோபோ
அம்மா ஃபோன்லேயும் ரோப்ளாக்ஸ் இருக்கு.
சாதனா.
எந்த இருக்கு? அது டெலிட் பண்ணி
ரோப்ளாக்ஸ் ரோப்ளாக்ஸ் அந்த பைத்தியம் ஆகுறியா நீ என்ன மாதிரி?
மணி பத்தாக போகுது, படுக்கலாம் வாங்க.
படிக்கலாம் முடியாது. எனக்கு ஃபோன் வேணும்.
வெற்றி கிளி வேணாலும் எப்போ வேணாலும் பார்க்கலாம். நாளைக்கு நாளைக்கு மட்டும் தான் கொஞ்ச நேரம் பார்ப்பேன்.
ஆஹா ஆஹா, அதெல்லாம் முடியாது.
நாளைக்கும் எனக்கு டைம் இருக்காது. நம்ம கோயிலுக்கும் போயிடுவோம்.
வெற்றி, நான் உனக்கு காதில் ஒரு ஒன்று ஒரு விஷயம் சொல்கிறேன். அப்படியா அப்படியா அப்படியா? என் செல்லம் இல்லை வாடி. சாதனா, நீ என் ஃபோனை கொஞ்ச நேரம் அவன்கிட்ட கொடு, கொடுத்துரு.
இப்போ ஃபோர்டீன் தான் இருக்கு சார்ஜ்.
எழுதுகிற வேலை முடிஞ்சுதா? சரி, எழுதுகிற வேலை முடிஞ்சுதா?
பார்த்துக்கோங்க பார்த்துக்கோ. அம்மா, ஏய், வீடியோ எடுத்துட்டாங்க அம்மா.
அது பா வீடியோவில் இருக்கும், வரும், எல்லாமே வரும்.
போச்சு, மேம் பார்த்துட்டாங்க.
சரி, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
என்னது?
எழுதுகிற வேலை இருந்தது, படிக்கிற வேலை இருந்தது, முடிச்சிட்டியா?
ஆ
ஏய்
கேளுங்க.
ஆ, இது என்னது?
நான் தாம்மா எடுத்தேன். அது ஃபர்ஸ்ட்.
நீ இப்போ அந்த தண்ணி தள்ளி விட போகிற வெற்றி, அந்த பக்கம் ஆடு வெற்றி.
ஆ, எனக்கு ஸ்கெட்ச் வேணும்.
ஸ்கெட்ச் என்ன பேசுறானே.
அவன் அவனது ஏன் எடுக்கிற? ஒன்றுதை எடுத்துக்க.
அம்மா, இது என்னதுன்னு அவன் எனக்கு கொடுத்துருந்தான்.
ஏன்
வேணும். நான் இப்ப ஃப்ரீ ஃபயர் டெலிட் பண்ண போறேன்.
இங்கே பார்,
ஏன்னா தர பாருங்க.
இந்த மாரி பண்ணக்கூடாது வெற்றி. நீனு சாதனா ஒன்றுக்கு வச்சிருக்கிறத நீ எடுத்து அடியா சாதனா?
அம்மா, சிக்கு சிக்குக்கு போகிறது தானம்மா எடுக்கலாம்.
அது அவன் இருக்கும் போது நீ எடுத்து அடிப்பியா?
இவங்க ரெண்டு பேருமே வந்து ஏதாவது இதுமாரி கிராஃப்ட் ஒர்க் இல்லை வேறு எதனாவது பண்ணுற மாரி இருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்றா ஸ்டார்ட் பண்ணுவாங்கங்க. ஜாலியாக தான் வந்து போயிட்டே இருக்கும். நேரம் ஆக ஆக அவங்களோட வேலையை வந்து காமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சும்மா இப்போ காமிக்கிறது வந்து சும்மா லைட்டாக தான் இன்றைக்கி வீடியோ எடுத்தது. இதை விட பயங்கரமாக வந்து பண்ணுவான். ரெண்டு பேரையும் சமாளிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சாதனா கொஞ்சம் வளர்ந்துட்டாலுமே இன்னமும் அந்த அந்த சின்ன குழந்தைத்தனம் அவ கிட்ட வந்து இருக்குது. ரெண்டு பேருமே காலையில் போயிட்டு ஈவினிங் ஒரு அஞ்சரை ஆறு மணி போல் தான் வந்து வீட்டுக்கு வருவாங்க. வந்ததுமே கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து டிவி பார்க்குறது, அதுக்கப்புறம் ஹோம் ஒர்க்கு படிக்கிற வேலைலாம் இருக்கும், அதெல்லாம் முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா ஃபோனு இல்லைன்னா டிவி ரெண்டுத்தில் ஏதாவது மாற்றி மாற்றி கேம் விளையாடுறது பண்ணுறதுன்னு ஏதாவது பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. பத்து மணி ஆயிடுச்சுன்னா ரெண்டு பேருமே ஃபோன் டிவி எதுவுமே வந்து பார்க்க மாட்டாங்கங்க. கம்முன்னு வந்து கொடுத்துட்டு படுத்துருவாங்க. ஒவ்வொரு நாளும் வந்து என் பசங்களோட என்னோடய வீட்டு வேலைகள் பொழுது இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி இந்த மாதிரி தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம்.